மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மனதில் தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். உங்களுக்கு இனிப்பான செய்திகள் வந்து சேரும் நாள். வேலையில் புதிய அனுபவம் உண்டாகும். உங்கள் தேவைகள் அனைத்தும் எதிர்ப்புகளுக்கிடையே நிறைவேறும். பணவரவில் சற்று சுணக்கம் ஏற்பட்டாலும் பின்னர் அது நிறைவை கொண்டு வரும். உறவினர்களின் ஒத்துழைப்பு பக்கபலமாக இருக்கும். வேலையிடத்தில் பதவி உயர்வு உண்டாகும். வெளியிடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனை ஏற்றுப்படும். துணிச்சலுடன் செயல்படும் நாள். ஆயிலான காரமான உணவை தவிர்த்திடுங்கள். தாமதமான நிலுவைகள் வசூலாகும் என்பதால் பண நிலைமை மேம்படும். குடும்ப வாழ்வுக்கு முறையாக நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்துங்கள். தங்கள் மீது அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை குடும்பத்தினரும் உணர வேண்டும். உங்கள் நேரத்தை அவர்களுடன் செலவிடுங்கள். புகாருக்கு எந்த வாய்ப்பும் தராதீர்கள். இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை உங்கள் பங்குதாரருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவீர்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பிரச்சினைகளைப் பற்றி உங்களுக்கு சொல்வார்கள். மேலும் உங்களை மேலும் வருத்தப்படுத்துவார்கள். இன்று நீங்கள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் சுறுசுறுப்பான மற்றும் அதிக சோஷியலான நாள். உங்கள் ஆலோசனையை மற்றவர்கள் எதிர்பார்ப்பார்கள். உங்கள் வாயை திறந்து என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். வாழ்வில் பிற்காலத்தில் வருத்தப்பட நேரிடலாம். உங்களுக்கு உங்கள் துணைக்கு இன்று அவரவர் கால தனிப்பட்ட இடம் தேவை. மிருகசீரிடம் மூன்று நான்கு. முன்னேற்றமான நாள். நேற்று தடைப்பட்டிருந்த வேலை இன்று நடக்கும். உங்கள் செயல்களுக்கு நண்பர்கள் ஆதரவாக இருப்பர். திருவாதிரை. தடைகளை தாண்டி நினைத்த வேலைகளை முடிப்பீர். திறமை வெளிப்படும். வியாபாரம் லாபமாகும். வருமானம் அதிகரிக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று. எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்று உங்கள் பலம். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். புதிய நபர்களின் அறிமுகம் பலமாக அமையும். இன்று உங்கள் பலவீனம். நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் சில இடையூறு ஏற்படும். கவனமாக இருந்தாலும் செலவுகள் கூடும். இன்று கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். ஒன்று, வாகனங்களில் செல்லும்போது சிந்தனைகள் சிதறக்கூடாது. இரண்டு, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அலட்சியம் இருக்கக்கூடாது. மூன்று, அரசு அதிகாரிகளிடம் பகைத்துக் கொள்ளக்கூடாது. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை கருப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன்.